Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு டேஸ்ட்டான முட்டை பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். சாப்பிடாதவங்க கூட இது நல்லாவும் சாப்பிடுவாங்க. இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுத்து விடலாம். ரொம்பவும் நல்லாவும் சாப்பிட்டுட்டும் வருவாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை செஞ்சு நம்ம சாப்பிட்டோன்னா இன்னுமே ரொம்பவும் நல்லாயிருக்கு. நீங்களும் கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இப்போ வந்து ஒரு பேனில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம வச்சுருக்கிற பட்டை, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கிராம்பு, பிரியாணி இலை இது எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். நம்ம இப்போ நான் வந்து க பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன், பச்சை மிளகா ஒன்று. இதை நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெய் சூடானதும் இதில் வந்து நல்லா போட்டு நம்ம வதக்கலாம். வெங்காயம் வந்து எப்போதுமே பிரியாணிலாம் செய்யும் போது ஓரளவுக்கு ப்ரௌனிஷாக வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். பச்சையாகவே இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. எந்த பிரியாணி நீங்கள் செஞ்சாலும், சிக்கன் பிரியாணியாக இருக்கட்டும், மட்டன் பிரியாணியாக இருக்கட்டும், இல்லை முட்டை பிரியாணி, எந்த பிரியாணி செஞ்சாலும் எது செஞ்சாலும் வந்து ஓரளவுக்கு நல்லா வதக்கணும். வதக்கினா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. ஓரளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக வரணும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் நம்ம வச்சுருக்கிற தக்காளி, நான் வந்து தக்காளி வந்து ஒரு மூணு எடுத்திருக்கேன். இது நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம போட்டு இதை வதக்கிக்கலாம். நல்லா மசியணும், நல்லா வதக்கணும். இது கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதும் மல்லித்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, புதினா இலை கொஞ்சம், கொத்தமல்லி இலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஒரு எட்டு, இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். நம்ம அப்புறம் நம்ம வச்சுருக்கிற பட்டை, ஏலக்காய், கிராம்பு, முந்திரி அதையும் போட்டு நம்ம வந்து நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற தக்காளி கூட இதை எல்லாத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணி இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ வந்து ஒரு அரை கப்பு வந்து தயிர் ஊற்றிக்கலாம் இது கூட. இப்போ வந்து நான் வந்து யூனிட் அரிசி வந்து ஒரு ஐநூறு கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி இது கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து லெமன் வந்து ஒரு அரை எடுத்திருக்கேன். அதையும் நம்ம அந்த ஜூஸாக நம்ம புழிஞ்சு விட்டுடலாம். இப்போ வந்து முட்டையை வந்து இந்த மாதிரி நம்ம கீறி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி மஞ்சள் பொடி, காரத்தூள் போட்டு இந்த முட்டையை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இது கூட நம்ம வந்து போட போகிறோம். லைட்டாக ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பாட்டுக்குள்ளே போட போகிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வச்சுருக்கிற ஒரு நான் அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். வேணும்னா நீங்கள் சேர்த்து கூட எடுத்துக்கலாம், ஆறு ஏழு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்ததும் இதை மேலே வந்து நம்ம முட்டையை போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு சூப்பரான பிரியாணி, முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அது கூட கொத்தமல்லி இலை, புதினா இலை அதை வந்து மேலே நம்ம வந்து தூவிக்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லாவும் வெந்திருக்கு. ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து இதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வேக வச்சுக்கலாம். இப்போ சூப்பரான முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.